ஹாய், வணக்கம் நண்பர்களே. நம்ம யோகா அண்ட் ஹெல்த் டிப்ஸ் சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். நம்ம இன்றைக்கி ஒரு டவலை வச்சுட்டு வயிற்றில் உள்ள தொப்பை குறைக்கவும் உடல் எடையை குறைக்கவும் உள்ள பயிற்சிகளை பார்க்கலாம். இந்த பயிற்சி சிறு வயது முதல் பெரியவர்கள் வரை எல்லா வயதினருக்கும் செய்யலாம். ஒவ்வொரு பயிற்சியும் நம்ம உடல் உள்ள நரம்புகள் இழுக்கப்பட்டு நல்ல இரத்த ஓட்டம் கிடைக்கும். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க பயிற்சிக்கு போகலாம். முதல்ல நேர்நிலையில் நில்லுங்க. காலை ஒரு அடி அகற்றி வைங்க. டவ்வலை சென்டர்லேருந்து ஒரு அடி அகற்றி பிடிச்சிட்டு டவ்வலை கொஞ்சம் டைட்டாக பிடிச்சிடுங்க. பிடிச்சிட்டு பக்கவாட்டில் சாய்ங்க. பக்கவாட்டில் சாயும்போது கீழே வரும்போது மூச்சை வெளியிடணும். சென்டரில் வரும்போது மூச்சை உள்ளே இழுக்கணும். திரும்ப மறுபக்கம் கீழே போகும்போது மூச்சை வெளியிடணும். மேலே வரும்போது மூச்சை உள்ளே இழுக்கணும். இந்த பயிற்சியில் பக்கவாட்டில் உள்ள சதைகள் இழுக்கப்படுகிறது. இதனால் சைடு ஃபேட்டு குறையும். எவ்வளோ ஸ்ட்ரெச் பண்ணி கீழே வர முடியுமோ அவ்வளோ பண்ணுங்கள். வயதானவர்களுக்கு கொஞ்சம் தான் வரும். எவ்வளோ முடியுமோ அவ்வளோ பண்ணுங்கள். குறைந்தபட்சம் 20லேருந்து 25 தடவை வச்சு பண்ணுங்கள். 3 டைம் பண்ணுங்கள். அடுத்த பயிற்சி, காலை ஒரு அரை அடி அகற்றி வைங்க. வச்சுட்டு டவலை டைட்டாக பிடிச்சிடுங்க. பக்கவாட்டில் முன்னும் பின்னுமா அசைங்க. எவ்வளோ முடியுமோ அவ்வளோ கீழே குனிங்க. கீழே வரும்போது மூச்சை வெளியிடுங்க. மேலே வரும்போது மூச்சை உள்ளே இழுங்க. நீங்கள் முன்னாடி குனியும் போது பின்னாடி உள்ள கால் நரம்புகள் இழுக்கப்பட்டு நல்ல ரத்த ஓட்டம் கிடைக்கும். குறுக்கு பகுதிக்கு நல்ல பயிற்சி. மேல் நோக்கி வளையும் போது எவ்வளோ ஸ்ட்ரெச் பண்ண முடியுமோ அவ்வளோ ஸ்ட்ரெச் பண்ணுங்கள். அப்போ வயிற்று பகுதி இழுக்கப்பட்டு வயிற்று பகுதியில் உள்ள தேவையற்ற சதைகள் குறையும். டவலை டைட்டாக பிடிச்சிடுங்க. பிடிச்சிக்கிட்டு வலது பக்கமாக திரும்புங்க. வலது பக்கமாக திரும்பிட்டு அடுத்தது எவ்வளோ ஸ்ட்ரெச் பண்ண முடியும் பண்ணுங்கள். அடுத்தது இடது பக்கமாக திரும்புங்க. இந்த பயிற்சியில் உடல் முழுவதுமாக திருகப்படுகிறது. வயிற்று பகுதி, இடைப்பகுதி, குறுக்கு பகுதி, குறுக்கு பகுதியில் உள்ள பிரச்சனைகள் தீரும். முதுகெலும்பு பிரச்சனைகள் தீரும். ஸ்பைனல் உள்ள இரத்த நாளங்கள் எல்லாம் விரிவடைந்து நன்றாக சிறப்பாக செயல்படும். கால் பகுதியில் உள்ள நரம்புகள் இழுக்கப்பட்டு தேவையான இரத்த ஓட்டம் கிடைக்கும். 25லேருந்து 30 தடவை 3 டைம் பண்ணுங்கள். டவலை டைட்டாக பிடிச்சி மேலே தூக்குங்க. தூக்கிட்டு காலை கீழே மேலே கொண்டு வாங்க. அதே போல் டவலை கீழே கொண்டு வாங்க. கால் பகுதியை டச் பண்ணுங்கள். இந்த பயிற்சியில் உடல் முழுமைக்குமாக நம்ம இயங்குது. வயிற்றுப்பகுதி, இடைப்பகுதி, கால் பகுதி, கைப்பகுதி முழுமையான பயிற்சி. 25லேருந்து 30 முறை பண்ணுங்கள். முதல்ல உங்களுக்கு 10 முறையிலேருந்து 15 தடவை பண்ணுங்கள். 3 டைம் பண்ணுங்கள். இது பக்கவாட்டில் செய்கிறது. கை கீழே வரும்போது மூச்சை வெளியிடுங்க. கை மேலே வரும்போது மூச்சை உள்ளே இழுங்க. இந்த பயிற்சியெல்லாம் பார்க்குறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் செய்ய செய்ய எளிமையாக இருக்கும். உடல் எடை குறைப்பதற்கு சிறப்பான பயிற்சி. நேரம் நில்லுங்க. ஒரு காலை பின்னாடி வைங்க. பின்னாடி வைக்கும்போது கையை மேலே தூக்குங்க. டவலை டைட்டாக பிடிச்சிடுங்க.
காலை மாற்றி மாற்றி செய்யுங்க ஒவ்வொரு காலையும். இந்த பயிற்சியும் உடல் முழுமைக்குமான ஒரு பயிற்சி. வயிற்று பகுதி இழுக்கப்படுகிறது, கால் பகுதி இழுக்கப்படுகிறது, தொடைப்பகுதியில் உள்ள சதைகள் குறையும், பிட்ட பகுதியில் உள்ள சதைகள் குறையும். இது சைடு போஸு. வயதானவர்கள் இந்த பயிற்சியெல்லாம் கொஞ்சம் பொறுமையாக செய்யுங்க. போக போக கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு நம்பர்ஸும் அதிகரிக்கலாம், ஸ்பீடும் கூட்டலாம். முதல்ல கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், பொறுமையாக செய்யுங்க. கை மேலே வரும்போது மூச்சை உள்ளே இழுங்க, கை கீழே வரும்போது மூச்சை வெளியிடுங்க. அடுத்த பயிற்சி, முட்டி போட்டு நின்றுட்டு பக்கவாட்டில் காலை வைங்க ஒரு காலை. அடுத்து கையை மேலே தூக்கிட்டு பக்கவாட்டில் கால் பகுதியை தொடுங்க. எவ்வளோ முடியுமோ அவ்வளோ பண்ணுங்க. முதல்ல கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், போக போக கொஞ்சம் ஃப்ளெக்சிபிள் கிடைக்கும். இதனால் சைடு ஃபேட்டு குறையும் உங்களுக்கு. கை கீழே வரும்போது மூச்சை வெளியிடுங்க, மேலே வரும்போது மூச்சை உள்ளே இழுங்க. இந்த பயிற்சியும் 25லேருந்து 30 முறை 3 டைம் பண்ணுங்கள். அடுத்தது காலை மாற்றி செய்யுங்க. முட்டி வலியாக உள்ளவங்களுக்கு அந்த இடத்துல ஒரு துணியை போட்டுடுங்க. துணியை போட்டுக்கிட்டு ஸ்ட்ரெச் பண்ணுங்கள். இடுப்பு பகுதியில் உள்ள தசைகள் எல்லாம் நன்றாக இழுக்கப்பட்டு சீக்கிரமாக வெயிட்டும் குறையும், உங்களுக்கு இடைப்பகுதியில் உள்ள தசைகளும் குறையும். நாம் காலையில் குறைந்தது அரை மணி நேரமாவது இந்த மாதிரி பயிற்சிகள் எல்லாம் செய்தால் உடல் ஆரோக்கியமாகவும் சுறுசுறுப்பாகவும் இருக்கும். அடுத்த பயிற்சி, டவலை கீழே போடுங்க. கீழே போட்டுக்கிட்டு பக்கவாட்டில் ஜம்ப் பண்ணுங்க. நிற்கிற இடத்துலேருந்து மறுபக்கம் சாடி இந்த பக்கம் வரும்போது ஒரு சுற்று, அந்த மாதிரி 20 டைம் பண்ணுங்கள், 3 டைம் பண்ணுங்கள். இதுவும் உடல் முழுமைக்குமான ஒரு பயிற்சி. ஸ்பீடாக செய்ய முடியலன்னா பொறுமையாக செய்தாலும் நல்ல பலன் கிடைக்கும். அடுத்தது டவலை கீழே போடுங்க. இது ஃப்ளாங் போஸு. நீங்கள் ஃப்ளாங் போஸில் நில்லுங்க. டவலை நடுவில் போட்டுக்கிட்டு ஒரு பக்கமாக நில்லுங்க. அடுத்து மறுபக்கமாக ஜம்ப் பண்ணுங்கள். இந்த மாதிரி 20லேருந்து 25 முறை பண்ணுங்கள். 3லேருந்து 4 டைம் பண்ணுங்கள். இதுவும் ஒரு சிறப்பான பயிற்சி. அடுத்தது நேராக படுங்க. படுத்துட்டு காலை 45 டிகிரி தூக்குங்க. மேலே தூக்கிட்டு மேலேருந்து டவலை எடுத்து காலை டச் பண்ணுங்க. இந்த பயிற்சி வயிற்று பகுதி நல்ல பயிற்சி. இந்த பயிற்சியெல்லாம் செய்யும்போது வயிற்றில் வலி ஏற்படும். வலியை பொருட்படுத்தாத செய்யுங்க. அப்போ தான் நமக்கு முழுமையான பலன் கிடைக்கும். இன்னைக்கு வலி இருக்குன்னு சொல்லிட்டு நாளைக்கு செய்யாமல் இருக்காதுங்க. 25லேருந்து 30 முறை பண்ணுங்கள். 3 டைம் பண்ணுங்கள். 3 ரவுண்டு பண்ணால் தான் நமக்கு நல்ல எஃபெக்ட் கிடைக்கும். ரிலீஸ் பண்ணுங்கள். அடுத்தது குப்புறப்படுங்க. படுத்துட்டு காலை எவ்வளோ தூக்க முடியுமோ அவ்வளோ பின்னாடி தூக்குங்க. கையை லேசாக தலையை தூக்கிட்டு கையை முன்னோக்கியும் பின்னோக்கியும் அசைங்க.
டவலை ஒரு அடி அகற்றி நல்லா டைட்டாக பிடிச்சிடுங்க. இதுவும் வயிற்று பகுதி நல்ல பயிற்சி, முதுகுக்கு கைப்பகுதிக்கு நல்ல பயிற்சி. 25லேருந்து 30 முறை 3 டைம் பண்ணுங்கள். அடுத்தது நேராக படுங்க. மல்லாக்கா படுத்துக்கிட்டு காலை 45 டிகிரியில் வச்சுட்டு படுத்துட்டு டவலை கொண்டு உங்கள் கால் பாதத்துக்கு பக்கத்தில் தொடுங்க. எவ்வளோ முடியுமோ முதல்ல எந்திரிக்க வராது, பொறுமையாக தான் வரும். கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரை பண்ணி பண்ணுங்கள். இந்த பயிற்சி வயிற்று பகுதிக்கு நல்ல பயிற்சி. இந்த பயிற்சியும் வயிற்று பகுதியில் வலி ஏற்படும். குறைந்தபட்சம் 20 தடவையாவது பண்ணுங்கள். 3 ஸ்டெப்பு பண்ணால் நல்லா இருக்கும். மேலே வரும்போது மூச்சை வெளியிடுங்க, கீழே வரும்போது மூச்சை உள்ளே இழுங்க. இதுவும் ஒரு உடல் முழுமைக்குமான பயிற்சி. விரைவில் தொப்பை குறையும். இந்த பயிற்சியெல்லாம் நம்ம குறைந்தது அரை மணி நேரமாவது செய்தால் நம்ம உடல் முழுவதுமாக ஆரோக்கியமாகவும் சுறுசுறுப்பாகவும் இருக்கும். நம்ம சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.